அனைவருக்கும் வணக்கம். வானத்துல கிரகங்கள் சரியில்லை. இந்த கிரக நிலைகள் என்ன சொல்ல வருதுன்னா, கூட்டு மரணங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்ல வருது. குருவுக்கு கேந்திரத்துல புதன் வந்திருக்கிறதும் சந்திரன் நிக்கிறதும் ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயத்த அறிகுறியா காட்டுது. இது எங்க இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பாக்குறதுன்னா, மிதுனத்துல குருவும் கன்னியில புதன் வந்திருக்கு. பதினஞ்சாம் தேதி நேத்திருந்து புதன் கன்னியில இருக்குது. கூடவே வந்து இன்னைக்கு சந்திரனும் மிதுனத்துல இருக்கு. ஸோ இது எப்படி பார்த்தாலும் ஒரு கூட்டு மரணத்தை நமக்கு அறிவுறுத்துது. இந்த புதனின் வீடுகள் இருந்து நடக்கிறதுனால புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ புதன் குறிகாட்டக்கூடிய கல்வி, கல்வி நிலையங்கள், மாணவர்கள், விளையாட்டு, விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு மைதானம், கலைத்துறை, சினிமா மற்றும் ரசிகர்கள், வீடு கட்டுதல், வீடு கட்டக்கூடிய வீடு வீடு கட்டுதல், பெயிண்ட் அடிக்கிறவங்க, பொழுதுபோக்கு, கண்காட்சி, பூங்கா, பொருட்காட்சி, விளையாட்டு, விளையாட்டு மைதானம், இது போன்ற இடங்களை தான் வந்து இது கண்டிப்பா பாதிக்க போகுது அப்படிங்கிறத காட்டிருச்சு. இப்போ பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் வந்து தேர்வு நடந்துட்டு இருக்குது. இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த தேர்வுகள் முடிவடையும். முடிவடைஞ்ச உடனே தொடர்ந்து ஒரு பத்து நாள் லீவ் இருக்கு. ஸோ அந்த காலகட்டம் ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். இதுல ரொம்ப முக்கியமானது செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒண்ணுங்கிற இந்த நாலு நாட்கள். அந்த நேரத்துல தனுசு ராசியில சந்திரன் இருக்கும். ஸோ ஒன்றுக்கொன்று கேந்திரங்களா சேர்ந்து நிற்கும் போது கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். குரு ஒரு பக்கம், புதன் ஒரு கேந்திரம், சந்திரன் ஒரு கேந்திரம், சனி ஒரு கேந்திரம். கட்டாயமான பெரிய கூட்டு மரணத்தை இது நிகழ்த்தியே தீரும். அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல கூட்டம் கூடும் இடங்களுக்கு மக்கள் போகாமல் இருப்பது அல்லது தவிர்ப்பது மிக மிக நல்லது. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வருவேன்னா, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒண்ணுங்கிற இந்த நாலு நாட்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வருவேன். அதிகபட்சமாக இந்த மாணவர்கள் இவங்கெல்லாம் கூடக்கூடிய இடம் எதுவா இருக்கும் அப்படின்னா, இப்ப நான் கணிச்சு பார்க்கறது எது எது அப்படின்னா, பள்ளி விடுமுறை முடிஞ்சு இந்த நாட்கள் வர்றதுனால கண்காட்சி, பொருட்காட்சி, பொழுதுபோக்கு நிலையம், பூங்கா மற்றும் அரசியல் நிகழ்வுகள் இல்லைன்னா ரசிகர்களின் நிகழ்வுகள். இப்போ vijay தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து அடுத்த பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய நபராக இருக்காரு, அவருக்கு தான் கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருவேளை இதுல வந்து விஜயுடைய அந்த பிரச்சாரத்துல கூட பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமோ ஒரு கூட்டு மரணமோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்து முதல் இருநூறு நபர்கள் வரை இதுல பாதிப்படைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இப்போ ஒரு கட்டடம் கட்டுற இடத்துல அப்படின்னா குறைஞ்சபட்சம் பத்து பேர் அடிபடுறதுக்கும், ஒரு விளையாட்டு இல்லைன்னா பூங்கா அந்த மாதிரி அப்படின்னா அங்க வந்து ஒரு முப்பது பேரோ ஒரு ஐம்பது பேரோ அடிபடுறதுக்கும், இந்த அரசியல் மாதிரியான நிகழ்வுகள்ல இருநூறு பேர் வரையும் அடிபடுறதுக்கோ இல்லை கொல்லப்படுவதற்கோ இல்லை பாதிக்கப்படுவதற்கோ ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாயிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான கூட்டமான இடங்களுக்கு கூட்டமான நேரத்தில் போவதை தவிர்த்து விட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயா போயிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது ரொம்ப நேரம் மோசமானது. வானத்தில் கிரகங்களுடைய நிலைமையும் மோசமா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.